இந்தோனேசியா இயற்கை வளம் மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்தியப் பெருங்கடலுக்கும் பசிபிக் பெருங்கடலுக்கும் இடையில் நீண்டு கிடக்கும் தென்கிழக்கு ஆசியப் பகுதியில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய தீவுக்கூட்ட நாடு இந்தோனேசியா. இந்த நாடு அதன் அசாதாரண இயற்கை அழகுக்காக மட்டுமல்லாமல், அதன் கலாச்சார பன்முகத்தன்மை, இயற்கை வளங்களின் செல்வம் மற்றும் உலகளாவிய பொருளாதார சக்தியாக வளரும் திறன் ஆகியவற்றிற்காக அறியப்படுகிறது. இந்தோனேசியாவின் பரப்பளவு, தீவுகளின் எண்ணிக்கை, கலாச்சார பன்முகத்தன்மை மற்றும் இயற்கை செல்வம் ஆகியவற்றின் விரிவான விளக்கத்தை கீழே காணலாம். இது உலகின் மிகவும் தனித்துவமான நாடுகளில் ஒன்றாகும். இந்தோனேசியாவின் பிராந்திய பகுதி. இந்தோனேசியா சுமார் 1.9 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பைக் கொண்டுள்ளது, இது நிலப்பரப்பில் உலகின் 14வது பெரிய நாடாக உள்ளது. இருப்பினும், கடல் பகுதி மிகவும் அகலமானது, பிரத்தியேக பொருளாதார மண்டலம் (EEZ) உட்பட, சுமார் 6.4 மில்லியன் சதுர கிலோமீட்டர்களை எட்டும். இவ்வாறு, நிலம் மற்றும் கடல் கொண்ட இந்தோனேசியாவின் மொத்த நிலப்பரப்பு 8 மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமாக உள்ளது. இது இந்தோனேசியாவை உலகின் மிகப்பெரிய கடல் நாடுகளில் ஒன்றாக மாற்றுகிறது. இந்தோனேசியா 108,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான கடற்கரையைக் கொண்டுள்ளது, கனடாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது மிக நீளமான கடற்கரையைக் கொண்ட நாடாக இது திகழ்கிறது. சர்வதேச வர்த்தக வழிகளில் அதன் மூலோபாய புவியியல் நிலை இந்தோனேசியாவை பண்டைய காலங்களிலிருந்து ஒரு முக்கியமான கடல் மையமாக மாற்றியுள்ளது. தீவுகளின் எண்ணிக்கை உத்தியோகபூர்வ தரவுகளின்படி, இந்தோனேசியாவில் மேற்கில் சபாங் முதல் கிழக்கில் மிராக் வரை 17,000 க்கும் மேற்பட்ட தீவுகள் பரவியுள்ளன.
இந்த எண்ணிக்கையில், சுமார் 6000 தீவுகளில் குடியிருப்பாளர்கள் வசிக்கின்றனர். இந்தோனேசியாவின் சில பெரிய தீவுகளில் சுமத்ரா, ஜாவா, கலிமந்தன், சுலவேசி மற்றும் பப்புவா ஆகியவை அடங்கும், அவை கூட்டாக முக்கிய தீவுகளாக குறிப்பிடப்படுகின்றன. இது தவிர, பல்லுயிர் மற்றும் கலாச்சாரத்தின் தாயகமாக Indonesia ஆயிரக்கணக்கான சிறிய தீவுகளைக் கொண்டுள்ளது. இந்தோனேசியாவின் தீவுகள் பெரும்பாலும் வெள்ளை மணல் கடற்கரைகள், செயலில் உள்ள எரிமலைகள், வெப்பமண்டல காடுகள் மற்றும் வளமான கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகள் உட்பட அசாதாரண இயற்கை அழகைக் கொண்டுள்ளன. பாலி, லோம்போக் மற்றும் ராஜா ஆம்பட் போன்ற தீவுகள் உலகப் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களாக மாறிவிட்டன. கலாச்சார பன்முகத்தன்மை Indonesia என்பது, பின்னேகா துங்கல் இகா என்ற பொன்மொழிக்காக அறியப்பட்ட ஒரு நாடு, அதாவது பல்வேறுகள் ஆனால் இன்னும் ஒன்று. இனம், மொழி, மரபுகள் மற்றும் பழக்கவழக்கங்கள் உட்பட இந்தோனேசியாவில் கலாச்சார பன்முகத்தன்மை மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். பழங்குடியினர் இந்தோனேசியாவில் 1300க்கும் மேற்பட்ட இனக்குழுக்கள் உள்ளன. இது உலகின் மிக உயர்ந்த இன வேறுபாடு கொண்ட நாடுகளில் ஒன்றாகும். மிகப்பெரிய பழங்குடியினர் சில, ஜாவானீஸ், இந்தோனேசியாவின் மொத்த மக்கள் தொகையில் சுமார் 40 விழுக்காடு, பெரும்பான்மையானவர்கள் ஜாவா தீவில் வாழ்கின்றனர். சுண்டனீஸ், முக்கியமாக மேற்கு ஜாவாவில் அமைந்துள்ளது. படக் பழங்குடி, வடக்கு சுமத்ரா பகுதியில் ஆதிக்கம் செலுத்துகிறது. மினாங்கபாவ் பழங்குடி, மேற்கு சுமத்ராவில் பரவியது. பூகிஸ் மற்றும் மகஸ்ஸர் பழங்குடியினர், தெற்கு சுலவேசியில் அமைந்துள்ளது. பப்புவான் பழங்குடியினர், பல்வேறு பழங்குடியினர் பப்புவா பகுதி முழுவதும் பரவியுள்ளனர். ஒவ்வொரு பழங்குடியினருக்கும் அதன் சொந்த மொழி, நடனங்கள், இசை, பாரம்பரிய உடைகள் மற்றும் விழாக்கள் உள்ளன. உதாரணமாக, ஆச்சேயில் இருந்து சமன் நடனம், ஜாவாவில் இருந்து நிழல் பொம்மலாட்டம் மற்றும் பாலியில் இருந்து அங்காபென் பாரம்பரியம் ஆகியவை இந்தோனேசிய கலாச்சாரத்தின் அழகுக்கு எடுத்துக்காட்டுகள். மொழி இந்தோனேசியாவில் 700க்கும் மேற்பட்ட பிராந்திய மொழிகள் உள்ளன, அவை தீவுக்கூட்டம் முழுவதும் பல்வேறு பழங்குடியினரால் பேசப்படுகின்றன. இந்த மொழிகள் உள்ளூர் கலாச்சார மற்றும் வரலாற்று பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கின்றன. இந்தோனேசிய மொழி உத்தியோகபூர்வ மொழி மற்றும் தேசத்தை ஒன்றிணைக்கும் கருவியாகும். இருப்பினும், ஜாவானீஸ், சுண்டனீஸ், மினாங்கபாவ், புகிஸ் மற்றும் அசினிஸ் போன்ற பிராந்திய மொழிகள் உள்ளூர்வாசிகளால் அன்றாட வாழ்க்கையில் இன்னும் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்தோனேசியாவின் இயற்கை செல்வம் Indonesia நிலத்திலும் கடலிலும் ஏராளமான இயற்கை வளங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் இயற்கை செல்வத்தின் சில முக்கிய துறைகள் பின்வருமாறு: 1. வெப்பமண்டல காடு Indonesia உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல காடுகளில் ஒன்றாகும், சுமார் 94 மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. ஒராங்குட்டான்கள், சுமத்ரான் புலிகள் மற்றும் ஒற்றைக் கொம்பு காண்டாமிருகங்கள் போன்ற அரிய வகை உயிரினங்கள் உட்பட, இந்த காடுகள் அசாதாரண பல்லுயிர்களுக்கு தாயகமாக உள்ளன. அதுமட்டுமல்லாமல், இந்தோனேசியாவின் காடுகள் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சும் திறன் காரணமாக, உலகின் நுரையீரல்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இருப்பினும், காடழிப்பு, சட்டவிரோத மரங்கள் வெட்டுதல் மற்றும் நில மாற்றம் போன்ற சவால்கள் இந்தோனேசியாவின் காடுகளின் நிலைத்தன்மைக்கு கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகின்றன.
எனவே, இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்க இன்னும் தீவிரமான பாதுகாப்பு முயற்சிகள் தேவை. 2. சுரங்கம் உலகில் சுரங்கப் பொருட்களை உற்பத்தி செய்யும் முக்கிய நாடுகளில் இந்தோனேசியாவும் ஒன்றாகும். இந்தோனேசியாவின் சுரங்கச் செல்வங்களில் சில: நிலக்கரி உலகின் மிகப்பெரிய நிலக்கரி ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் இந்தோனேஷியாவும் ஒன்று. நிக்கல் இந்தோனேசியாவில் உலகின் மிகப்பெரிய நிக்கல் இருப்பு உள்ளது. இது மின்சார வாகன பேட்டரி தொழிலுக்கு முக்கியமானதாகும். தங்கம் பப்புவாவின் கிராஸ்பெர்க்கில் உள்ள தங்கச் சுரங்கம், உலகின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கங்களில் ஒன்றாகும். தகரம் மற்றும் தாமிரம். இந்த இரண்டு பொருட்களின் முக்கிய உற்பத்தியாளராக இந்தோனேசியா அறியப்படுகிறது. 3. கடல் வளம் இந்தோனேசியாவின் கடல் பகுதிகள் மகத்தான பொருளாதார ஆற்றலைக் கொண்டுள்ளன. இந்தோனேசியாவில் அசாதாரண கடல் பல்லுயிர் உள்ளது, இதில் பவளப்பாறைகள், மீன் மற்றும் பிற கடல் உயிரினங்கள் உள்ளன. இந்தோனேசியாவின் கடல் வளத்தின் சில முக்கிய துறைகள்: மீன்வளம். இந்தோனேசியா உலகின் மிகப்பெரிய மீன் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். கடல் சூழல் சுற்றுலா, ராஜா ஆம்பட், வகாடோபி மற்றும் புனகென் போன்ற இடங்கள் சர்வதேச சுற்றுலாப் பயணிகளுக்கு காந்தமாக உள்ளன. பெருங்கடல் ஆற்றல் சாத்தியம், அலை ஆற்றல் மற்றும் கடல் நீரோட்டங்கள் போன்றவை இன்னும் உகந்த முறையில் பயன்படுத்தப்படவில்லை. 4. இயற்கை எரிவாயு இந்தோனேசியாவில் ஏராளமான இயற்கை எரிவாயு இருப்பு உள்ளது. கிழக்கு கலிமந்தனில் உள்ள மகாகம் பிளாக் மற்றும் மேற்கு பப்புவாவில் உள்ள டாங்குஹ் பிளாக் போன்ற பெரிய வயல்வெளிகள் உள்ளன.
இந்த இயற்கை எரிவாயு உள்நாட்டு எரிசக்தி ஆதாரமாக மட்டுமல்லாமல், பல்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்தோனேசியாவில் இருந்து திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு (LNG) நீண்ட காலமாக உலக சந்தையில் ஒரு முக்கிய பொருளாக இருந்து வருகிறது. உற்பத்தியை அதிகரிக்கவும், வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் இந்த துறையில் முதலீடுகளை அரசு தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏராளமான இயற்கை வளங்களைக் கொண்டிருந்தாலும், Indonesia அதன் மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதில் இன்னும் சவால்களை எதிர்கொள்கிறது. கவனம் தேவைப்படும் சில முக்கியமான அம்சங்கள் இங்கே: 1. அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் தேவை. சுரங்கம், தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் உற்பத்தி போன்ற துறைகளுக்கு திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் தேவை. உலகமயமாக்கலின் சகாப்தத்தில் போட்டியிடத் தயாராக இருக்கும் மனித வளங்களை உருவாக்குவதற்கு தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி முக்கியமானது. 2. முதலீடு குறிப்பாக உள்கட்டமைப்பு, எரிசக்தி மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்க Indonesia பெரும் ஆற்றலைக் கொண்டுள்ளது. சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் (கேக்) உருவாக்கம் மற்றும் அதிகாரத்துவ சீர்திருத்தம் போன்ற முதலீட்டு செயல்முறையை எளிமைப்படுத்த அரசாங்கம் பல்வேறு கொள்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. 3. உள்கட்டமைப்பு மேம்பாடு. சுங்கச்சாவடிகள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மற்றும் டிஜிட்டல் தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகள் போன்ற உள்கட்டமைப்பு மேம்பாடு பிராந்தியங்களுக்கிடையேயான இணைப்பை அதிகரிக்க மிகவும் முக்கியமானது.
இது பொருட்களை விநியோகிப்பதை எளிதாக்குவது மட்டுமல்லாமல், தொலைதூர பகுதிகளில் புதிய பொருளாதார வாய்ப்புகளையும் திறக்கிறது. 4. பாதுகாப்பு மற்றும் நிலையான சுற்றுலா இயற்கை மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாப்பதன் மூலம் ஒரு நிலையான சுற்றுலாத் துறையை உருவாக்க இந்தோனேசியாவுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு உள்ளது. இந்த அணுகுமுறை மாநில வருவாயை அதிகரிப்பது மட்டுமல்லாமல், எதிர்கால சந்ததியினருக்கான இயற்கை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தையும் பாதுகாக்கிறது. முடிவுரை Indonesia இயற்கை வளம் முதல் கலாச்சார பன்முகத்தன்மை வரை பல்வேறு துறைகளில் பெரும் ஆற்றலைக் கொண்ட நாடு. இயற்கை வளங்களை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதன் மூலமும், மனித வளங்களின் தரத்தை மேம்படுத்துவதன் மூலமும், சரியான முதலீட்டை ஈர்ப்பதன் மூலமும் Indonesia உலகின் பொருளாதார சக்திகளில் ஒன்றாக மாறுவதற்கான வாய்ப்பைப் பெற்றுள்ளது. இருப்பினும், சுற்றுச்சூழல் சீரழிவு, சமூக சமத்துவமின்மை மற்றும் சிறந்த உள்கட்டமைப்பின் தேவை போன்ற சவால்களை ஒருங்கிணைந்த மூலோபாயத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். சிறப்பாக நிர்வகிக்கப்பட்டால், சுற்றுச்சூழல் மற்றும் கலாச்சார பாதுகாப்போடு பொருளாதார முன்னேற்றத்தை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்த ஒரு நாட்டிற்கு Indonesia ஒரு உதாரணமாக மாற முடியும்.